அனைவருக்கும் வணக்கம். பெரும் பலம் படைத்த கடோத்கஜன் பிறந்ததையும் பிறகு கடோத்கஜனும் அவனுடைய தாயான இடும்பியும் பாண்டவர்களிடம் நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் உங்களுக்கு உதவி செய்ய ஓடி வருவோம் என்று உறுதிமொழி கூறிவிட்டு வடதிசையில் இருந்த தங்களுடைய வனத்திற்கு திரும்ப சென்றதையும், பின் பாண்டவர்களும் அங்கிருந்து பல வனங்களை தாண்டி வரும் வழியில் வியாசரால் தைரியப்படுத்தப்பட்டு ஏகச்சக்கரம் எனும் நகரத்தில் ஒரு பிராமணனுடைய இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். ஏகச்சக்கர நகரத்தில் பாண்டவர்கள் வசித்தபோது குந்தியை தவிர்த்து மற்ற ஐந்து பாண்டவர்களும் ஜடையோடு கூடிய பிரம்மச்சாரிகளாக பிச்சை எடுத்து உணவை உண்டனர். அவர்கள் அனைவரும் தம்முடைய குணங்களினால் நகரத்து மக்களின் மனங்களை வென்றனர். நகரத்து மக்கள் பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கும் பரிசுத்தமான தேவகுமாரனை போன்ற இந்த தவமுள்ள பிராமணர்கள் பிக்ஷை எடுக்க தகாதவர்கள் என்றும் ராஜ்யத்தை ஆளக்கூடிய தகுதி நிறைந்தவர்கள் என்றும் ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த பூமியில் மாறு வேஷமாக சஞ்சரிக்கின்றனர் என்றும் காரியத்தை கருதியே இவ்வாறு திரிகின்றனர் என்றும் யூகித்து அதை பற்றி தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். நகரத்து மக்கள் தங்கள் வீடுகளுக்கு தங்களுடைய உறவினர்கள் வந்ததைப் போல நினைத்து பாண்டவர்களின் பிக்ஷை பாத்திரங்களை சிறந்த உணவுகளால் நிரம்ப செய்தனர். பாண்டவர்கள் மௌன விரதத்தை எடுத்துக்கொண்டு பிக்ஷைகளை வாங்கினார்கள். ஒரு நாள் பாண்டவர்கள் பிக்ஷை வாங்க சென்று வெகு நேரமாகியும் திரும்பாததால் குந்தி அவர்களை பற்றி விசனப்பட்டு துக்கத்தினால் நீர் நிரம்பிய கண்களோடு தரையை கீறிக் கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் பாண்டவர்கள் பிராமண இல்லங்களில் தன் தாயாரை நினைத்து கொண்டே பிக்ஷை வாங்கிக் கொண்டு தாயாரிடத்தில் உள்ள அன்பினால் கட்டுப்பட்டவர்களாகி விரைவில் திரும்ப வந்தனர். இரவும் பகலும் தாங்கள் எடுக்கும் பிக்ஷைகள் எல்லாவற்றையும் தன் தாயாரிடம் ஒப்படைத்தனர். குந்தி அவை எல்லாவற்றையும் தனித்தனியே பகுத்து அதை இரண்டு பகுதிகளாக பிரித்த பிறகு தாயாருடன் சேர்ந்து நால்வரும் ஒரு பகுதியை புசிக்க மகா பலசாலியான பீமன் மாத்திரம் மறுபாதியை புசிப்பான். சரியாக உணவு உண்ணாததால் பீமசேனன் நிறம் மாறுதலையும் அடைந்தான். இளைத்தவன் போலும் ஆனான். ஜொலிக்கின்ற பெரும் தீயில் ஓர் நெய்த்துளி எவ்வாறு இருக்குமோ அவ்வாறுதான் பிக்ஷை சோற்றின் அரை பாகமானது பீமனுக்கு இருந்தது. அந்த மகா ஆத்மாக்கள் இவ்வாறு அவ்விடத்தில் நீண்ட காலம் வசித்தனர். பீமன் மண்பாண்டம் செய்யும் ஒரு குயவனுடைய நட்பை பெற்று அந்த குயவனிடம் பிக்ஷை பெறுவதற்காக மிகப்பெரிய பாத்திரத்தை செய்து தருமாறு கேட்டுக்கொண்டான். அந்த பீமனுடைய செய்கையினால் வியப்புற்ற அந்த குயவன் சிரித்துக்கொண்டே அளவுக்கு மிஞ்சின பெரிய பாண்டத்தை செய்து பீமனுக்கு கொடுத்தான். தனக்கு பாத்திரம் செய்து கொடுத்த குயவனுக்காக பீமன் பெரிய மண் சுமையை சுமந்தான். நூறாயிரம் மண் சுமைகளினால் குயவனை மகிழ்ச்சிப்படுத்தினான். மண்ணால் செய்த மிகப்பெரிய பாத்திரத்தை பீமன் எடுத்துக்கொண்டு பிக்ஷை வாங்க வந்தபோது நகரத்து மக்கள் பீமனை நகைத்து பரிகாசம் செய்தனர். ஆனால் அந்த மிகப்பெரிய தட்டில் நிரம்பும் அளவு உணவுகளையும் இட்டனர். பீமன் தன் தாயான குந்தியிடம், தாயே, முன்னே சிறந்த அன்னத்தினால் வளர்க்கப்பட்ட நான் இப்பொழுது வயிறு நிரம்பாமலேயே இருக்கிறேன் என்று கூறி புலம்புவான். பிறகு ஒரு சமயம் பீமன் குந்தியோடு இருக்கும்போது மற்ற நால்வரும் பிக்ஷை வாங்க நகரத்துக்குள் சென்றனர். அப்போது பிராமணன் வசிக்கும் இடத்தில் துக்கத்தினால் உண்டான மிகப்பெரிய அழுகுரல் கிளம்பியதை குந்தி செவியுற்றாள். அதிகமாக கதறி புலம்புகின்ற அவர்களைக் கண்டு அந்த குந்தி இரக்கத்தினாலும் நல்ல குணத்தினாலும் அதை தாங்க முடியாமல் பின்வருமாறு கூறினாள். பீமா, இந்த பிராமணன் வீட்டில் துரியோதனனுக்கு தெரியாமலும் பிராமணனால் கௌரவிக்கப்பட்டும் விசனத்தை விட்டும் சுகமாக வாழ்கிறோம். இந்த பிராமணனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீண்ட நாட்களுக்கு முன்பிருந்தே நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். பீமா, எவனிடத்தில் செய் நன்றி கெடாமல் இருக்கிறதோ அவன் மட்டும்தான் சிறந்த மனிதன். ஒருவன் நமக்கு எவ்வளவு உதவி செய்வானோ அதைவிட மிகுதியாக நாம் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் தர்மம். இந்த பிராமணனுக்கு இப்போது ஏதோ துயரம் நிச்சயமாக வந்துவிட்டது. இப்பொழுது நாம் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். அதனால் புண்ணியம் உண்டாகும் என்று கூறினாள். அதை கேட்ட பீமன் இந்த பிராமணனுக்கு என்ன துன்பம் என்றும் யாரால் உண்டானது என்பதையும் தெரிந்து கொண்டு பிறகு அது மிக அசாத்தியமானதாக இருந்தாலும் அதை நிச்சயம் நான் செய்வேன் என்று கூறினான். இவ்வாறு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மறுபடியும் அந்த பிராமணனும் அவனது மனைவியும் அழுவதனால் உண்டான கூச்சலை கேட்டனர். பிறகு குந்தி அந்த பிராமணனுடைய இல்லத்தில் துரிதமாக நுழைந்தாள். அப்போது அங்கே மனைவியோடும் பிள்ளையோடும் பெண்ணோடும் கூட முகம் வேறுபட்டு இருந்த அந்த பிராமணன் மகிழ்ச்சியற்றதும் பயனற்றதும் துன்பம் நிறைந்ததும் மிகவும் வெறுப்பினை தரக்கூடியதுமான இந்த உலக வாழ்க்கை எதற்கு? பிழைத்திருப்பதில் துயரம் அதிகம், பிழைத்திருப்பதில் தாபம் அதிகம். வாழ்க்கையில் லாப நஷ்டம் சுகதுக்கம் என இரட்டைகள் வருவது தவறாது. பொருள் ஈட்டுவது பெரும் துயரம். பொருள் கிடைத்த பின் அதற்கும் மேலான துயரம். பொருளில் ஆசை உண்டானவனுக்கு அது விலகிய போது மிகவும் துயரம் உண்டாகிறது. எவன் ஒருவனுக்கு தான் விரும்பிய திரவிய லாபங்கள் எவ்வளவு உண்டாகின்றனவோ அவ்வளவு விசனம் எனும் ஆணிகள் அவன் உள்ளத்தில் நாட்டப்படுகின்றன. கொஞ்ச காலம் இருக்கத்தக்கதும் மகா பயம் உள்ளதுமாகிய அவ்விதமான இந்த உயிர் வாழ்க்கையை அடைந்து மனைவியோடு சேர்ந்த எனக்கு வைராக்கியம் கிட்டவில்லை. இந்த ஆபத்திலிருந்து எதனால் விடுபடுவேனோ என்ற உபாயமும் எனக்கு தெரியவில்லை. பிள்ளை பெண்டிருடன் உபத்திரவம் இல்லாத இடத்திற்கு ஓடி போவேன். பிராமண பெண்ணே, எங்கே நலம் உண்டாகிறதோ அங்கே போவதற்கு நான் உன்னை முயற்சி செய்தேன். அது உனக்கும் தெரியும். ஆனால் என் சொல்லை நீ கேட்கவில்லை. அறிவு கெட்டவளே, என்னால் பலமுறை வேண்டப்பட்டும் இங்குதான் பிறந்தேன், இங்குதான் வளர்ந்தேன், இங்குதான் என் தாயும் தந்தையும் இருக்கின்றனர் என்று சொன்னாயல்லவா?
கிழவனாகிய உன் பிதா வெகு நாளைக்கு முன்பே சொர்க்கம் சென்றான். உனது தாயும் அப்படியே ஆனாள். உறவினர்களும் முன்னே இருந்தனர், இப்போது இல்லை. அப்படிப்பட்ட இந்த இடத்தில் வசிப்பதற்கு என்ன ஆசை? எங்கே உணவிற்கு தடை இருக்காதோ, எங்கே பெண்ணின் பிறந்த வீடு கட்டுப்படுத்தாதோ அந்த தேசம் மிக அதிக தூரத்தில் இருந்த போதும் ஒரு மனிதன் அந்த தேசத்திற்கு கருடனைப் போலவும் ஹம்சத்தைப் போலவும் விரைந்து செல்ல வேண்டும். உறவுகளை விரும்பி நான் சொன்னதை நீ கேட்காமல் இருந்ததனால் எனக்கு மிக்க துயரத்தை உண்டாக்குகிற எனது புத்திரனின் மரணம் நேர்ந்திருக்கிறது. இல்லை இல்லை, இது என் மரணம் என்றேதான் சொல்ல வேண்டும். நான் மட்டும் உயிர் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கும் கொடியவன் அல்ல நான். எப்பொழுதும் என்னோடு வாழ்ந்த, எனக்கு தாயை போன்ற நற்குலத்தில் பிறந்த கற்பு நெறி மிகுந்த உன்னை எவ்வாறு என்னால் தியாகம் செய்ய முடியும்? அருந்தவம் செய்து பெற்ற என் புதல்வியை எவ்வாறு நான் விட்டுவிட முடியும்? சில மனிதர்கள் தந்தைக்கு புத்திரனிடமே அதிக சிநேகம் என்று நினைக்கின்றனர். அதே போல சில மனிதர்கள் தந்தைக்கு எப்பொழுதும் புத்திரியிடமே பாசம் அதிகம் என்றும் நினைக்கின்றனர். ஆனால் எனக்கு புத்திரனும் புத்திரியும் ஒன்றே ஆவர். அவர்களை நான் சமமாகவே பாவிக்கிறேன். அப்படிப்பட்ட புத்திரனையும் புத்திரியையும் நான் எவ்வாறு விட துணிவேன்? இன்று என்னையாவது அல்லது உன்னையாவது அல்லது நமது புத்திரனையாவது அல்லது நமது புத்திரியையாவது யாராவது ஒருவரை நாம் தியாகம் செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அது இங்கே இவ்விடத்தில் நாம் வசித்ததனால் வந்த சங்கடம், என் சொல்லை கேட்காததனால் வந்த சங்கடம் இது. அதன் பலனை நீ அனுபவி என்று கூறி மிகவும் துயரமுற்று கதறி அழுதான் அந்த பிராமணன். பாண்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த பிராமணனுக்கு ஏன் இப்படி ஒரு துன்பம் உண்டாக வேண்டும்? மேலும் அந்த பிராமணனுக்கு அப்படி என்னதான் துன்பம் நேர்ந்தது? இவற்றையெல்லாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.